ஒரு எப்படி சொல்கிறதுனா சாதாரண இல்லை, ஒரு வேப்ப மரம் தாங்க. ஒரு சின்ன குட்டி வேப்ப மரம் தான். அந்த வேப்ப மரத்தில் எவ்வளோ உயிர்கள் இருக்கு பாருங்க. பாருங்க, ஒரு குட்டி வேப்ப மரம், குட்டி வேப்ப மரத்தில் எவ்வளோ குட்டி குட்டியாக பறவைகள் இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, ஒரு சிட்டுக்குருவிகள். அந்த குருவிகள் அங்கே பாருங்க, அங்கே பறந்து பறந்து போயிருது. இங்க பாருங்க, இந்த புங்க மரத்தில் சுற்றி எவ்வளோ பறவைகள் இருக்கு பாருங்க. சின்ன சின்ன குட்டி குட்டி எவ்வளோ உயிரினங்கள், ஒரு மரத்தில் எவ்வளோ விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு பாருங்க. அப்போ ஒரு மரம் எவ்வளோ முக்கியம் அப்படின்னு பாருங்க. அப்புறம் அழகாக ஒரு மயில் போகுது பாருங்க. ஒரு பெண் மயில் வந்து அப்படியே போயிட்டு இருக்கு பாருங்க. உங்களுக்கு தெரியுதா? அங்கே பாருங்க, பெண் குட்டி பாருங்க. குட்டிங்க எத்தனை குட்டிங்க இங்க பாருங்க. குட்டிங்க எல்லாம் வந்து மயில் தான். இங்க பாருங்க, இந்த மரத்தில் எவ்வளோ பேர்ட்ஸ் இருக்கு பாருங்க, எவ்வளோ பறவைகள் இருக்கு பாருங்க, எவ்வளோ உயிரினங்கள். ஒரு மரம் இருக்கும்போது எவ்வளோ உயிரினங்கள் வாழும் பாருங்க. இதாங்க கிராமம். டவுன்லேயும் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. நல்ல ஒரு காற்று கிடைக்குது. இதான் ஒரு கிராமம். அந்த சவுண்டு கேட்டு பாருங்க. அந்த சவுண்டை கேளுங்களேன், எப்படி இருக்கு? மைனாலேருந்து சிட்டுக்குருவிலேருந்து தவிட்டுக்குருவிலேருந்து மயில்கள்லேருந்து எல்லாமே இருக்குது. இதான் கிராமங்க.